சரி,
இருபத்தோராம் தேதி கடலுக்கு போனோம். புயல் வந்து எங்களுக்கு தெரியாது. டீசலு டேங்கு ஓட்டையாகி டீசலு லீக் ஆகிட்டு இருந்துக்கு யாரும் கவனிக்கல. ஒரு கரை ஒரு நாள் வெள்ளம் வலிஞ்சு போச்சு, காத்துன்னு தெரியாது எங்களுக்கு. வலிஞ்சிட்டு ஒண்ணுமே செய்ய முடியல. ஒரு தரவளத்து போட்டு மூணு நாள் கழிச்சு தான் பார்த்தோம். டீசலை வாங்கி ஒரு நாள் ஃபுல்லாக இன்ஜின் அடிக்க முடியல. மறுநாள் இன்ஜின் அடிச்சு விட்டு ஓடி வேற அன்னைக்கு தான் வந்திருக்கோம் கரையை.
எவ்வளவு தூரம் போயிருப்பீங்க நீங்க கடல்?
அறுபத்தி அஞ்சு மைல் போயிருக்கோம்.
அறுபத்தஞ்சு மைல்.
அறுபத்தஞ்சு மைல் போயிருக்கோம்.
சாப்பாடுலாம் இருந்தா எப்படி?
சாப்பாடுலாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட்டோம். அதிக அளவுக்கு அதிகமாக சாப்பிடல. மழை தண்ணி பிடிச்சி தான் குடித்தோம். தண்ணி காலி மழை தண்ணி பிடிச்சி தான் குடித்தோம்.
எத்தனை நாள் கடல்ல இருந்திருப்பீங்க?
மொத்தம் பதினோரு நாள் இருந்திருக்கும் கடல்ல.
பழுதாகி எத்தனை நாள் இருந்திருப்பீங்க?
பதினா பழுதாகி அஞ்சு நாள் கிடந்திருக்கேன்.
சரி, இப்போ யாரும் மீட்டு உங்களுக்கு இப்போ நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
இங்க பஞ்சாயத்து ஏரியால ஒரு போட்டுக்காரங்க டீசல் இருந்தாங்க, அதுல இருந்து தான் கரை வந்திருக்கோம்.
உங்க பேரு?
கடந்த இருபத்தோராம் தேதி ஆறு மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றார்கள். காலத்தின் கட்டாயம் கரையில் மீன் இல்லாததனால் சற்று தொலைவில் தான் போக வேண்டிய நிர்பந்தம். இருபத்தோராம் தேதி போய் மீன்பிடிக்க சென்றவர்கள் இந்த புயல் சின்னம் அதெல்லாம் அவர்களுக்கு தெரியவில்லை. அவருடைய பயன்படுத்திய எரிபொருள் டீசல் டேங்க் ஓட்டை விழுந்து டீசல் முழுவதும் காலியானவுடன் தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். எந்த தகவலும் கிடைக்கவில்லை. நாங்கள் அதிகாரிகளிடம் முறையாக மீன்வளத்துறையிடம் சொன்னோம். ஏடி அவர்களும் எங்களுடன் வந்து வந்தார்கள். ஆனால் அவர்களை காப்பாற்றுவதற்கான எந்த வேலைகளும் அவங்களால செய்ய முடியவில்லை. காரணம், இங்கு ரோந்து படகு கிடையாது. கடலோர காவல் படைகளை நாங்கள் தெரிவித்தோம். விபத்து என்றால் தான் நாங்கள் போவோம் என்றார்கள். அப்ப இதற்கு பெயர் என்னென்றே தெரியவில்லை. ஆனாலும் இன்று அதாவது நேற்று திரேஸ்புரத்தில் உள்ள என் மீனவர்கள் பல லட்சம் ரூபாய் செலவு செய்தாலும் பரவாயில்ல, உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற நாட்டுப்படகில் எரிபொருளை எடுத்துக்கொண்டு அவர்களை தேடி சென்றார்கள். அதே சமயத்தில் ரெண்டு நாளைக்கு முன்பு தருவைகுளத்தைச் சேர்ந்த வலை வைத்து மீன்பிடிக்கும் மீனவர்கள், விசைப்படகு மீனவர்கள் இருநூறு லிட்டர் டீசலை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை உதவி செய்ததின் காரணமாக அவர்கள் இன்று கரை வந்திருக்கிறார்கள். நான் இன்று அரசுக்கு வேண்டிக் கொள்வது என்னவென்றால், மீன்வளத்துறையில் பல ஆண்டுகளாக பேசிக்கொண்டே இருக்கிறோம். மீனவர்கள் இப்படி தத்தளிக்கும் போது காப்பாற்றுவதற்கு ஒரு ஸ்பீட் போட் தேவை என்று நாங்கள் பல முறை கேட்டுக்கொண்டு கொண்டு இருக்கின்றோம். கடந்த காலங்களில் ஐந்து படகுகள் வைத்திருந்தார்கள். முத்து, பவளம், தென்பாண்டி தென்பாண்டி என்று ஐந்து படகுகள் வைத்திருந்தார்கள். இன்று அந்த படகுகள் செயல்பாட்டில் இல்லை. எனவே இனியாவது அரசு தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமேஸ்வரம் போன்ற இடங்களில் விபத்து காலங்களில் பயன்படுத்துவதற்கு அதிவேக கொண்ட வண்டி, ஒரு படகு, ஃபைபர் படகு தான் தேவை. ஹை ஹை ஸ்பீடு போக வேண்டும். முன்னால் கொடுத்த படகெல்லாம் இருபது ஹெச்பி முப்பது ஹெச்பி தான். அது இந்த காலத்தில் எடுபடாது. எனவே தொண்ணூறிலிருந்து நூற்றி ஐம்பது ஹெச்பி திறன் கொண்ட அதிவேகமாக செல்லக்கூடிய ஸ்பீடு போட் வேணும். அதில் மெடிக்கல் கிட்ஸ் வேணும். அந்த படகில் அந்த பகுதியில் உள்ள மீனவர்களையும் சேர்த்து கொண்டு போனால்தான் கண்டுபிடிக்க முடியும். ஏனால் இவர்களுக்கு தான் அந்த இடத்தில் உள்ள மீவாடு, வாணிவாடா, சோனிவாடா என்பது தெரியும். உங்க ஜிபிஎஸ் எல்லாம் அதுக்கு அப்புறம் தான், இவங்களோட அனுபவத்துக்கு பிறகு வராது. ஆகையினால மீனவர்கள் வேண்டிக் கொள்வது, அரசு நன்றாக எங்களுக்கு உதவிகள் செய்து கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் விரைவாக அரசு இதில் கவனம் செலுத்தி விரைவு ரோந்து படகு அமைத்து தரும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக எங்க மீனவர்களை மனிதநேயத்துடன் காப்பாற்றிய தருவைகுளம் விசைப்படகு நண்பர்களுக்கு எங்கள் நாட்டுப்படகின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.